ஹாய், வணக்கம் அன்பு மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? திருஞான சம்பந்தரின் திருப்பாதங்கள் பதிந்துள்ள அவரை போன்றே மற்றொரு ஞான குழந்தையான பகவான் ரமணர் திருவண்ணாமலைக்கு செல்லும் முன் தரிசித்த அருள் பெற்ற அருள்மிகு அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோவிலை இன்னைக்கு நாம தரிசிக்க வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ நாம கோவிலுக்குள்ள போகலாம். இந்த கோவில் ஒரு பெரிய பாறை மேலே கட்டப்பட்டிருக்கு. அதிலிருந்து தான் இந்த ஊர் பேரு கூட வருது. அரைனா பாறைன்னு அர்த்தம், அணினா அழகுன்னு அர்த்தம். புராண காலத்தில் அழகான இவ்விடம் அறையணி நல்லூர் என்று அழைக்கப்பட்டு வந்தது. பின்னாளில் அதுவே மருவி தற்போது அரகண்டநல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருநூத்தி இருபத்தி மூணாவது திருத்தலம்ங்க. இங்குள்ள அம்பாளுக்கு ஸ்ரீ சௌந்தரிய கனகாம்பிகை மற்றும் அழகிய பொன்னழகி என்று திருநாமம். திருஞான சம்பந்தர் இந்த வழியா திருவண்ணாமலைக்கு போய்கிட்டு இருந்தப்ப ஒரு தெய்வீக ஒளி அவரை இவ்விடத்திற்கு அழைத்து வந்தது. அவர் இங்கே வந்து பார்த்தப்ப பிற சமயத்தினர் கோவில் கதவினை அடைத்து அதற்கு முன் மிகப்பெரிய பாறையை போட்டு வழிபாட்டை நிறுத்தி வச்சிருந்தாங்க. உள்ளூரில் வாழ்ந்த சைவ சமயத்தினர் இது பற்றி திருஞான சம்பந்தரிடம் கூறி வருந்தினர். உடனே அவர் இத்தலத்து சிவபெருமானை குறித்து பதிகம் பாடவும் அந்த மிகப்பெரிய பாறை உடைந்து கோவில் கதவு திறந்து கொண்டது. இதை பார்த்த பிற சமயத்தினர் அரண்டு ஓடிவிட்டனர். பிறகு கோவிலுக்குள் சென்ற திருஞான சம்பந்தர் இங்கு மீண்டும் சிவ வழிபாட்டை தொடங்கி வைத்தார். வெகு நாட்களாக இந்த ஆலயத்தில் தடைப்பட்டு இருந்த தனக்கான வழிபாடு ஞான குழந்தையான திருஞான சம்பந்தரின் மூலமாகத்தான் மீண்டும் தொடங்க வேண்டும் என்பது அந்த சிவபெருமானின் திருவுள்ளம் போலும். இந்த கோவில்ல சிவபெருமான் சுயம்புலிங்கமாக மேற்கு பார்த்தபடி பக்தர்களுக்கு அருள் புரிகிறாருங்க. இந்த ஊரோட பழைய பெயரு அரையணி நல்லூருங்கிறதால இவரும் அறையணிநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இதைத்தான் நாம வடமொழியில அதுல்யநாதேஸ்வரர்னு சொல்றோம். இவருக்கு ஒப்பில்லாமணீஸ்வரர் என்ற திருநாமமும் உண்டு. திருஞான சம்பந்தர் இந்த கோவில்ல சுவாமி சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவுல அண்ணாமலையாரை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டாருங்க. அவர் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கம் இதுதான். இத்திருத்தலத்துல இருக்கிற கொடிமரம் அருகே நின்று சூரிய வெளிச்சத்தில் பார்த்தா தூரத்துல இருக்கிற திருவண்ணாமலை தெரியும். திருஞான சம்பந்தர் இங்கிருந்தவாறே சிவபெருமான் அக்னி பிளம்பாய் அடிமுடி காண முடியாத எல்லையில்லா ஆனந்த ஜோதி சொரூபனாக காட்சியளிக்கும் திருவண்ணாமலையை தரிசித்தார். திருவண்ணாமலையில் அருள் புரியும் ஸ்ரீ அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனை பற்றி இங்கிருந்தவாறே திருப்பதிகம் பாடினார். திருஞான சம்பந்தர் பாடிய இடத்தில் ஒரு பீடத்தின் மேல் அவரது திருப்பாதச் சுவடுகள் பதிந்திருக்கிறது. அதை நாம் தற்போதும் காணலாம்.
கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் பிறந்த பகவான் ரமணர் அவரது தந்தையின் மறைவிற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தெற்கு கோபுரம் எதிரே இருக்கும் சொக்கப்ப நாயக்கர் தெருவில் அமைந்துள்ள அவரோட சித்தப்பா வீட்டுக்கு இடம்பெயர்ந்தார். ஸ்ரீ ரமணர் தங்கியிருந்த அந்த வீடு தற்போது ரமண மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் திடீர்னு ஒரு நாள் ஸ்ரீ ரமணருக்கு மரண பயம் வந்தது. அவர் இந்த ரூமில் சடலம் மாதிரி படுத்துட்டு யோசிச்சு பார்த்தாரு. மரணம்ங்கிறது இந்த உடம்புக்கு தானே தவிர ஆன்மாவுக்கு அல்ல என்ற ஞானோதயம் அப்பதான் அவருக்கு ஏற்பட்டது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரமணர் ரொம்பவே மாறிடுறாருங்க. அவர் மனசு முழுக்க அருணாச்சலம் என்ற சொல்லே ஆக்கிரமித்திருந்தது. ஒரு நாள் வீட்டிற்கு வந்த உறவினரிடம் அருணாச்சலம் என்றால் என்னவென்று கேட்க, திருவண்ணாமலையில் அருள் பாலிக்கும் இறைவன் பெயரே அருணாச்சலம் என்று அவர் கூறவும் ஸ்ரீ ரமணர் திருவண்ணாமலைக்கு செல்ல முடிவெடுத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு ஸ்ரீ ரமணர் திருவண்ணாமலைக்கு புறப்பட்டு சென்றார். அந்த கடிதத்தில், எனது தந்தையின் கட்டளைப்படி அவரை தேடி மிகப்பெரிய ஆன்மீக பயணமாக செல்கிறேன். இதற்காக யாரும் வருந்தி என்னை தேடி செலவு செய்து வரவேண்டாம் என்று எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ரமணர் அதில் கையெழுத்து போடலை. தான் என்பதை முற்றிலும் மறந்த, ஈகோவை விட்டொழித்த ஒரு உன்னதமான ஞானியின் நிலை இது. மதுரையிலிருந்து ரயிலில் செல்லும்போது திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு விழுப்புரத்தில் இறங்கி மீண்டும் ஒரு ரயிலில் மாறி ஏற வேண்டும் என்று அங்கிருந்த பெரியவர் கூறவும் ரமணர் அவ்வாறே விழுப்புரத்தில் இறங்கினார். விழுப்புரத்தில் இறங்குனதுக்கப்புறம் ரமணர் கையில் இருந்த காசு மாம்பழப்பட்டுங்கிற இடம் வரைக்கும் தான் டிக்கெட் வாங்குறதுக்கு போதுமானதாக இருந்துச்சு. அதனால் மாம்பழப்பட்டுக்கு ரயிலில் சென்று அங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருவண்ணாமலைக்கு நடந்தே போகிறதுன்னு அவர் முடிவெடுத்தார். உச்சி வெயிலில் ரமணர் மாம்பழப்பட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் நடந்து இப்பகுதிக்கு வந்தப்ப பாறை மேல் அமைந்துள்ள இந்த கோவிலை பார்த்து உள்ளே சென்று ஸ்ரீ சௌந்தரிய கனகாம்பிகையையும் அரையணிநாதரையும் தரிசனம் பண்ணிட்டு கோவிலில் ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டார். கொஞ்ச நேரத்தில் ரமணர் அமர்ந்திருந்த இடத்தை சுற்றி ஒரு தெய்வீக ஒளி பரவவும் சுவாமி சன்னதியில் தீபாராதனை காட்டுறாங்க போலன்னு நினச்சி அவர் போய் பார்த்தாரு. ஆனால் அப்படி எதுவும் இல்லை. திரும்பி வர்றப்ப தான் தான் உட்கார்ந்து இருந்த இடத்திற்கு அருகில் திருஞான சம்பந்தரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதை ரமணர் கவனித்தார். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால எந்த தெய்வீக ஒளி திருஞான சம்பந்தரை இத்திருக்கோவிலுக்கு வரவழைத்ததோ அவரை போன்றே மற்றொரு ஞான குழந்தையான ஸ்ரீ ரமணர் அமர்ந்திருந்த இடத்தை சுற்றி பரவிய அந்த தெய்வீக ஒளியானது சிவபெருமானை தவிர வேறு யாராக இருக்க முடியும்?
ஆழ்ந்த தியானத்தில் இருந்த ஸ்ரீ ரமணரை கோவில் குருக்கள் தட்டி எழுப்பி கோவிலை பூட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லவும் ரமணர் அங்கிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீரட்டேஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமியையும் அம்பாளையும் தரிசனம் செய்துவிட்டு அருகில் இருந்த ஒரு வீட்டு திண்ணையில் உறங்கிவிட்டார். அடுத்த நாள் கிருஷ்ண ஜெயந்தியா இருந்துச்சுங்க. தனது வீட்டு திண்ணையில் ஒரு பாலயோகி உறங்கியிருப்பதை கண்ட முத்துகிருஷ்ண பாகவதர் ரமணரை வீட்டின் உள்ளே அழைத்தார். ரமணரின் ஒளி பொருந்திய முகத்தை கண்ட முத்துகிருஷ்ண பாகவதர் வீட்டு மாதரசி ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அன்று அந்த கண்ணனே தங்களது வீட்டிற்கு வந்துவிட்டதாக எண்ணி ரமணர் உண்பதற்கு சர்க்கரை பொங்கலை தந்தார். ரமணரை பற்றி முத்துகிருஷ்ண பாகவதர் விசாரிக்கவும் தான் மதுரையிலிருந்து திருவண்ணாமலைக்கு போறதாக கூறி தனது காதில் அணிந்திருந்த தங்க கடுக்கனை கழட்டி கொடுத்து அதற்கு கைமாறாக நான்கு ரூபாய் தந்து உதவுமாறு ரமணர் கூறினார். முத்துகிருஷ்ண பாகவதரும் ரமணருக்கு நான்கு ரூபாயை தந்து தான் அந்த தங்க கடுக்கனை விற்காமல் வைத்திருப்பதாக சொல்லி விரைவிலேயே வந்து அதை மீட்டுச் செல்லுமாறு கூறினார். தாயுள்ளம் கொண்ட முத்துகிருஷ்ண பாகவதரின் மனைவி கிருஷ்ண ஜெயந்தி அன்று தான் செய்திருந்த முறுக்கு சீடை போன்ற பலகாரங்களை செல்லும் வழியில் உண்பதற்காக ரமணருக்கு கொடுத்து அனுப்பினார். மறுநாள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அருகிலிருந்த திருக்கோவிலூரில் இருந்து ரயில் ஏறி ஞான தபோதனரை வாவென்றழைக்கும் திருவண்ணாமலையை சென்றடைந்தார். தாய்ப்பசுவை தேடி ஓடி வரும் கன்றுக்குட்டி போல தனது தந்தையான ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க ரமணர் விரைந்து சென்றார். கோவிலுக்கு போகிற வழியில் இருக்கிற ஐயங்குளக்கரையில் உட்கார்ந்திருந்த நாவிதர் முடிவெட்டி கொள்ள வேண்டுமா என்று கேட்க ரமணர் சரி என்றார். எப்படி முடிவெட்டுவது என்று கேட்காமல் அவர் ரமணருக்கு முழுவதுமாக மொட்டை போட்டு விட்டார். இதுவே அப்பன் அண்ணாமலையாரின் ஆசை போல என்று ரமணர் எண்ணிக்கொண்டார். பின்பு ஐயங்குளத்தில் நீராடிட்டு அவர் அணிந்திருந்த வேட்டியோட சிறு பகுதியை கிழித்து அதை கௌபீனமாக தரித்து கொண்டு கையில் இருந்த காசுகளையும் அந்த குளத்திலேயே எறிந்துவிட்டு அருணைக்கு வந்த சில மணி நேரத்திலேயே ஸ்ரீ ரமணர் முற்றும் துறந்த ஞானியாகிவிட்டார். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரின் திருவடிகளில் சேர்ந்து முக்தி அடையும் வரை பகவான் ரமணர் தனது வாழ்நாளில் அவரது கையால பணத்தையே தொடலங்க. எப்பேற்பட்ட மகான் அவர்!
The next day.
இதுதாங்க ஸ்ரீ ரமண மகரிஷி மதுரையிலிருந்து கிளம்பி அரகண்டநல்லூர் அறையணிநாதரையும் கீழையூர் வீரட்டேஸ்வரரையும் தரிசனம் பண்ணிட்டு திருவண்ணாமலைக்கு போய் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரின் திருவடிகளில் சேர்ந்து முக்தி அடைந்த அவரது வாழ்க்கையின் சுருக்கமான வரலாறு. அன்பு மக்களே, அரகண்டநல்லூர் கோவில் பிரகாரத்தை சுற்றி உள்ள மற்ற தெய்வங்களையும் தரிசனம் பண்ணிட்டே வந்துடலாமா?
நாம் இப்ப தரிசிப்பது ஸ்ரீ விஷ்ணு துர்கை சன்னதி. இந்த கோவிலில் இருக்கிற நவகிரக சன்னதியில் சனி பகவான் தன் வலது காலை தூக்கி தனது வாகனமான காகத்தின் மீது வைத்தபடி வித்தியாசமான கோலத்தில் அருள் புரிகிறார். நவகிரகங்களுக்கு பின்னாடியே சனீஸ்வரருக்கு நின்ற கோலத்தில் தனியாகவும் ஒரு சிலை இருக்குங்க. சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமைகளில் இவ்விரு சனீஸ்வரருக்கும் எள் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். இங்குள்ள பைரவர் தனது வாகனமான நாய் இல்லாமல் காட்சி தருவது மிகவும் சிறப்புக்குரியது. இதே மாதிரி வாகனம் இல்லாத பைரவர் சனீஸ்வரரின் கால் ஊனத்தை போக்கிய கை கால் வாத நோயை குணமாக்கும் மிக சக்தி வாய்ந்த திருவாதவூர் வேதநாயகர் கோவிலில் இருக்காருங்க. அந்த கோவிலை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த வீடியோவை பாருங்கள் ஆன்மீக அன்பர்களே. இங்குள்ள முருகப்பெருமான் ஒரு முகம் ஆறு திருக்கரங்களுடன் வள்ளி தெய்வானை சமேதராக அருள் புரிகிறார். மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் தானமாக கேட்டு அவரை பாதாள லோகத்திற்கு அனுப்பினார். என்னதான் அசுரனாக இருந்தாலும் மகாபலி சக்கரவர்த்தி தான தர்மத்தில் மிகச்சிறந்தவர். இல்லை என்று வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கியவர். தனது நாட்டு மக்களை சுபிட்சமாக வாழ வைத்தவர். இப்படிப்பட்ட மகாபலியை பாதாள லோகத்திற்கு அனுப்பியதால் மகாவிஷ்ணுவிற்கு தோஷம் ஏற்பட்டது. இந்த கோவிலில் அருள் புரிகிற ஸ்ரீ ஒப்பில்லா மணீஸ்வரரை வழிபட்டு மகாவிஷ்ணு தனது தோஷம் நீங்க பெற்றார். பின்பு இங்கிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கோவிலூரில் ஸ்ரீ திருவிக்ரம சுவாமி என்னும் உலகளந்த பெருமாளாய் குடிகொண்டார். உலகளந்த பெருமாள் திவ்ய தேச கோவில் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் ஆயிருக்கு. டைம் கிடைக்கிறப்ப அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதாங்க இந்த கோவில் ராஜகோபுரம். இது ஏழு நிலைகளை கொண்டுள்ளது. இந்த ராஜகோபுரத்தோட சைடில் கீழே ஐந்து அறைகள் கொண்ட குடைவரை கோவில் உள்ளது. இந்த குகையில் பாண்டவர்கள் அவர்களது வனவாச காலத்தில் வந்து தங்கியிருந்தார்கள். இங்க இருக்கிற சுவாமியையும் அம்பாளையும் வழிபட்டு பதினெட்டு நாட்கள் நடந்த மகாபாரத போரில் பாண்டவர்கள் வென்று அவர்கள் இழந்த ராஜ்யத்தையும் பதவியையும் செல்வங்களையும் திரும்ப பெற்றார்கள். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக போரில் வென்ற பிறகு அவர்கள் மீண்டும் இத்திருக்கோவிலுக்கு வந்து தரிசித்தார்கள். தங்களது இழந்த பதவி, பூர்வீக சொத்து, வீடு ஆகியவற்றை சக்தி வாய்ந்த இத்திருத்தலத்தில் தரிசிப்பதன் மூலம் அவற்றை நீங்கள் திரும்ப பெற முடியும். இந்த குகைக்கு பக்கத்திலேயே ஒரு குளம் இருக்குங்க. அதை பீமன் தனது கதையால் அடித்து உருவாக்கியதாக கூறுகிறார்கள்.
இந்த கோவில் மாதிரியே திருச்சிக்கு அருகே திருவெள்ளரையில் இயற்கை எழில் சூழ பாறை மேல் அமைந்திருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் மார்க்கண்டேய மகரிஷியும் தவமிருந்த குடைவரை குகை உள்ள ஸ்ரீ ராமபிரானின் ஏழு தலைமுறைகளுக்கு முந்தைய பாட்டனாரான புறாவுக்கு தன் சதையை தந்த சிபி சக்கரவர்த்தி கட்டிய ஸ்ரீ புண்டரிகாச பெருமாள் திவ்ய தேச கோவில் வீடியோவை ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த கோவிலில் நடை திறக்கும் நேரம் காலையில் ஏழு மணியிலிருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரை, சாயங்காலம் நாலு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை. அரகண்டநல்லூர் அதுல்யநாதேஸ்வரர் கோவில் திருவண்ணாமலையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர், திருக்கோவிலூர்லேருந்து நாலு கிலோமீட்டர். இந்த ரெண்டு இடத்துல இருந்தும் இந்த கோவிலுக்கு வர்ற ரூட் லிங்கையும் கூகுள் மேப் லொக்கேஷனையும் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் தந்திருக்கேன். அவரவர் பிராரப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கு இருந்து ஆட்டுவிப்பன். என்றும் நடவாதது என் முயற்சிக்கினும் நடவாது, நடப்பது என் தடை செய்யினும் நில்லாது. இதுவே திண்ணம் ஆகலின் மௌனமாயிருக்கை நன்று. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி திருவடிகளே போற்றி. மற்றுமொரு ஆன்மீக திருத்தல வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை தங்கள் அனைவரிடம் இருந்தும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் வாமனன்.